ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இதை பாருங்கள், பெரிய மலைத்தேன் ஒன்று அழிச்சோம். எந்த ஈக்கும் யாருக்குமே எந்த ஆபத்தும் இல்லாமல். இதை பாருங்கள், பக்கெட்டில் எடுத்துகிட்டு போகிறாரு பாருங்கள். மறந்துட்டேன்.
ஆ ரவுண்டுக்குது.
இதை பாருங்கள், தெரியுதுங்களா? தேன் தான் ஃபுல்லாக.
இங்கே இருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருடத்தில் இந்த சீசன், அதாவது தேனுக்குன்னு ஒரு சீசன் இருக்குது. அந்த சீசனில் இதுதான் ஸ்டார்டிங்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் தேன் அழிச்சோம். இதிலே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லிட்டருக்கு மேலே எங்களுக்கு தேன் கிடைச்சிருக்கு. நல்ல சுத்திகரிக்கப்பட்ட தேன் தேவைன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.